அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு நாவை அடக்கு நாளும் மகிழ். நரம்பில்லா நாக்கு நான்கு விதமாய் பேசும். நரம்பில்லா நாக்கு நான்கு விதமாய் பேசும். நல்லதும் பேசி நலமுடனும் வாழ வைக்கும். நல்லதும் பேசி நலமுடனும் வாழ வைக்கும். அல்லதும் பேசி அலைந்திடவும் வைத்துவிடும். நரம்பில்லா நாக்கு நான்கு விதமாய் பேசும். நல்லதும் பேசி நலமுடனும் வாழ வைக்கும். அல்லதும் பேசி அலைந்திடவும் வைத்துவிடும். பொல்லாத நாக்கு அது, புரிந்து நீ செயல்படு. பொல்லாத நாக்கு அது, புரிந்து நீ செயல்படு. வரம்பு ஏதுமின்றி வாய்வலிக்க பேசிவிட்டு, வரம்பு ஏதுமின்றி வாய்வலிக்க பேசிவிட்டு வம்பினில் மாட்டிவிடும் வாடிக்கையாய் சில சமயம். வரம்பு ஏதுமின்றி வாய்வலிக்க பேசிவிட்டு வம்பினில் மாட்டிவிடும் வாடிக்கையாய் சில சமயம். கொம்பு சீவி விடுவதற்கு குறிப்பிட்ட பல பேர்கள், கொம்பு சீவி விடுவதற்கு குறிப்பிட்ட பல பேர்கள் வம்பாக பேச வைத்து வேடிக்கையும் பார்த்திருப்பர். சொன்ன சொல் மீறாத சொக்கத்தங்கம் சில பேர்கள், சொன்ன சொல் மீறாத சொக்கத்தங்கம் சில பேர்கள் இன்றும் இருக்கின்றார் எழிலான இவ்வுலகில். சுயநலமாய் சிந்தித்து சூழ்ச்சியினை கையாண்டு, சுயநலமாய் சிந்தித்து சூழ்ச்சியினை கையாண்டு சாட்சி சொல்ல வைத்து சங்கடத்தில் மாட்டி வைப்பர். சுயநலமாய் சிந்தித்து சூழ்ச்சியினை கையாண்டு சாட்சி சொல்ல வைத்து சங்கடத்தில் மாட்டி வைப்பர். நரம்பில்லா நாக்கு வரம்பு மீறாதிருந்து விட்டால், நரம்பில்லா நாக்கு வரம்பு மீறாதிருந்து விட்டால் நல்லபடி வாழ்ந்திடலாம் நானிலத்தில் எல்லோரும். பொய் புரட்டு பேசாமல் மெய் பேசி நாம் வாழ்ந்தால், பொய் புரட்டு பேசாமல் மெய் பேசி நாம் வாழ்ந்தால் வையகமும் இனித்திருக்கும், வாழவும் பிடித்திருக்கும். மனதை அடக்குதல் போல் மறக்காமல் அடக்கிடுவோம். மனதை அடக்குதல் போல் மறக்காமல் அடக்கிடுவோம். மண்ணுலக மாந்தர்களை மதித்து நாம் பேசிடுவோம். மனதை அடக்குதல் போல் மறக்காமல் அடக்கிடுவோம். மண்ணுலக மாந்தர்களை மதித்து நாம் பேசிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.